திருப்பதிக்கு வயது எண்ணூற்று தொன்னூற்று நான்கு. லட்சக்கணக்கில் குவிந்து பக்தர்கள். இந்தியாவில் உள்ள மிக முக்கியமான வைணவ திருத்தலங்களில் ஒன்று திருப்பதி. தினமும் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வந்து செல்லும் உலகின் மிக முக்கியமான திருத்தலங்களில் திருப்பதியும் ஒன்று. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்கத்திற்கு அடுத்தபடியாக பக்தர்களால் கொண்டாடப்படும் திருத்தலமாக திருப்பதி விளங்குகிறது. ஸ்ரீரங்கத்தை பூலோக வைகுண்டம் என்பது போல் திருப்பதியே கலியுக வைகுண்டம் என பக்தர்கள் போற்றுகிறார்கள். புண்ணிய தலமான திருப்பதி நகரம் உருவாக்கப்பட்டு எண்ணூற்று தொன்னூற்று நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இதன் எண்ணூற்று தொன்னூற்று நான்காவது பிறந்தநாள் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு திருமலையில் உள்ள கோவில்களிலும் கீழே திருப்பதியில் உள்ள கோவில்களிலும் சிறப்பு பூஜைகளுடன் கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. திருப்பதி நகரத்தின் உருவாக்க தினத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட ஊர்வலம் நடைபெற்றது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் பெரிய ஜீயர், சின்ன ஜீயர் சுவாமிகள், திருப்பதி டிரஸ்ட் தலைவர் புமன கருணாகர ரெட்டி, யோ தர்மா ரெட்டி, துணை மேயர் புமனா அபிநய் ரெட்டி உள்ளிட்ட பலர் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். கோவிந்த ராஜ சுவாமி கோவிலில் துவங்கிய இந்த ஊர்வலம் நகரின் பல்வேறு சாலைகள் வழியாக சென்றது. ஊர்வலத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய திருமலை திருப்பதி தேவஸ்தான தலைவர், நாட்டிலேயே திருப்பதி நகரம் மட்டும்தான் தன்னுடைய உருவாக்க தினத்தை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. உலகம் தரம் வாய்ந்த ஆன்மீக நகரத்தின் பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆயிரத்து நூற்று முப்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ராமானுஜா ஆச்சாரியாவால் திருப்பதி நகரிற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. முதலில் இங்கு கோவிந்தராஜ சுவாமி கோவில் மட்டுமே இருந்தது. முதலில் இந்த நகரம் பிராமண அக்ரஹாரம் என்றே அழைக்கப்பட்டது. பிறகு படிப்படியாக இந்நகரம் வளர துவங்கியதும் முதலில் கோவிந்த ராஜபுரம் என்றும் பிறகு ராமானுஜபுரம் என்றும் அழைக்கப்பட்டு தற்போது உலகம் முழுவதும் திருப்பதி என பக்தர்களால் புகழப்பட்டு வருகிறது. வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள் மட்டுமின்றி சோழ மன்னர்கள், விஜய மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் உள்ளிட்ட பலரும் ஆட்சி செய்து வளர்ச்சி அடைய செய்த நகரம் என்று பெருமையும் திருப்பதிக்கு உண்டு. திருப்பதி நகரம் அது நிறுவப்பட்ட காலத்திலேயே தனித்துவம் வாய்ந்த நகரமாக விளங்கியது. திருப்பதியை ஆன்மீக நகரமாக மாற்றியதிலும் இந்த நகரின் வளர்ச்சியிலும் பகவத் ராமானுஜ ஆச்சாரியாரின் பங்கு மிகவும் முக்கியமானதாகும்.
இவரே வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் உள்ளிட்ட மற்ற கோவில்களில் வழிபாட்டு முறை, பிரசாதம் வழங்கப்படுவதற்கான நெறிமுறைகள் ஆகியவற்றையும் வகுத்து தந்தார். அவரின் வழிகாட்டுதலின்படியே கோவிந்தராஜ சுவாமி கோவிலை சுற்றியுள்ள பகுதிகள் தெய்வீக சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்டன. இந்த இடம் கோவில் அர்ச்சகர்கள் தங்குவதற்கான இடமாகவும் மாற்றப்பட்டது.